Welcome back to our channel Manakkar Aasiriyar. இன்றைக்கி இந்த உடல் நம்ம என்ன அப்டேட் பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, தமிழ்நாட்டில் கனமழை எதிரொலியாக நாளை பதினாறு மாவட்டத்தில் பள்ளி கல்லூரிகளுக்கு விடுமுறை. சற்று முன்பு வெளியான மிக முக்கிய அறிவிப்பு. ஸோ இதை பற்றி இந்த வீடியோவில் பார்க்கலாம். ஸோ இதை பார்க்கறதுக்கு முன்னாடி Manakkar Aasiriyar YouTube channel subscribe பண்ணிட்டு வீடியோ ஃப்ரெண்ட்ஸுக்கு ஃபார்வர்ட் பண்ணிட்டு பாருங்கள். தமிழ்நாட்டில் பல்வேறு மாவட்டத்தில் தொடர் கனமழை வெளுத்து வாங்கி கொண்டு வருகிறது. ஸோ அதன் அடிப்படையில் நாளை வந்து பார்த்தீங்கன்னா பதினாறு மாவட்டத்தில் தொடர் கனமழை வந்து பார்த்தீங்கன்னா வெளுத்து வாங்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அந்த பதினாறு மாவட்டத்தோட மாவட்ட ஆட்சியர், மாவட்ட நிர்வாகம் சற்று முன்பு பள்ளிகளுக்கும் கல்லூரிகளுக்கும் விடுமுறை தொடர்பான ஆலோசனை கூட்டம் நடைபெற்று வருகிறது. விடுமுறை தொடர்பான அப்டேட்டு இன்றைக்கி நைட்டுக்குள்ளே அப்படின்னா மார்னிங் செவன்லேருந்து செவன் தேர்ட்டிக்குள்ளே அப்டேட் ஆக போகிறதா சொல்லியிருக்காங்க. ஸோ எந்தெந்த டிஸ்ட்ரிக் வந்து பார்த்தீங்கன்னா லிஸ்ட்டில் இருக்குது அப்படின்னு வந்து பார்க்கலாம். இதில் மஞ்சள் அலர்ட் பொறுத்த வரைக்கும் இன்று கனமழைக்கு வாய்ப்புள்ள மாவட்டங்கள் எது எதுனா அரியலூர், கடலூர், விழுப்புரம், தஞ்சாவூர், புதுக்கோட்டை, ராமநாதபுரம், தூத்துக்குடி, அதே மாதிரி திருநெல்வேலி கொடுத்துருக்காங்க. ஆரஞ்சு அலர்ட் பொறுத்த வரைக்கும் சென்னை, செங்கல்பட்டு, திருவள்ளூர், காஞ்சிபுரம், மயிலாடுதுறை, நாகப்பட்டினம், திருவாரூர் இந்த மாவட்டங்களில் கனமழை வந்து பார்த்தீங்கன்னா வெளுத்து வாங்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ கண்டிப்பாக இந்த மாவட்டத்தில் தொடர் கனமழை, மிக கனமழை பெய்யும் பட்சத்தில் இந்த மாவட்டத்தில் இருக்கக்கூடிய மாவட்ட ஆட்சியர், மாவட்ட நிர்வாகங்கள் பள்ளிகளுக்கும் கல்லூரிகளுக்கும் விடுமுறை தொடர்பான அறிவிப்பை இன்னும் சற்று நேரத்தில் அறிவிக்க போகிறதா சொல்லியிருக்காங்க. இதில் கடலோர மாவட்டங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ரெட் அலர்ட் இந்த மாதிரி வந்து கொடுத்துருக்காங்க. அதனால் பள்ளிகளுக்கும் கல்லூரிகளுக்கும் விடுமுறை தொடர்பான அறிவிப்பு இன்று இரவுக்குள்ளே இந்த மாவட்டத்தில் இருக்கக்கூடிய மாவட்ட ஆட்சியர், மாவட்ட நிர்வாகம் வந்து பார்த்தீங்கன்னா அறிவிக்க போகிறதா சொல்லியிருக்காங்க. இதில் மெயினாக ஏழு மாவட்டங்களில் இன்றைக்கி கனமழை வந்து பார்த்தீங்கன்னா எச்சரிக்கை வார்னிங் வந்து கொடுத்துருக்காங்க. இந்த ஏழு மாவட்டங்களில் ஆரஞ்சு அலர்ட் வந்து எந்தெந்த டிஸ்ட்ரிக்ட் இருக்குன்னா சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, நாகப்பட்டினம், மயிலாடுதுறை, திருவாரூர் ஆகிய ஏழு மாவட்டங்களில் இன்று கனமழை எச்சரிக்கை வந்து பார்த்தீங்கன்னா கொடுக்கப்பட்டிருக்கு. அதே போல் வந்து பார்த்தீங்கன்னா எட்டு மாவட்டம், மெயினாக எட்டு மாவட்டத்தில் மழை வந்து இருக்குது. எது எதுனா கடலூர், விழுப்புரம், தஞ்சாவூர், புதுக்கோட்டை, ராமநாதபுரம், தூத்துக்குடி, திருநெல்வேலி, கன்னியாகுமரி மாவட்டங்களில் எட்டு மாவட்டத்தில் கனமழை இருக்குது. ஓவராலாக பதினஞ்சு மாவட்டத்தில் தொடர் கனமழை இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. விடுமுறை தொடர்பான அப்டேட்டு இன்னும் சில மணி நேரத்தில் வந்து பார்த்தீங்கன்னா வெளியாகும். ஸோ ரெயின் ஹாலிடே ரிலேட்டடாக, School காலேஜ் ரிலேட்டடாக அப்டேட் தெரிஞ்சுக்கிறதுக்கு Manakkar Aasiriyar YouTube channel subscribe பண்ணி கீழே இருக்கக்கூடிய இந்த பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணி ஆன் வைங்க. அப்போ தான் ரெகுலராக நம்ம ரெயின் ஹாலிடே ரிலேட்டடாக கொடுக்கக்கூடிய அப்டேட் நோட்டிஃபிகேஷன் வரும். ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.